அனைவருக்கும் வணக்கம். குழப்பத்திலிருந்து விடுபடுவது எப்படி? குழப்பத்துக்கான காரணம் என்ன? What might be the solution for that? தீர்வு என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க. குழப்பம் குழப்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்? First basically what is confusion அப்படின்னு சொன்னா, எது சரி எது தவறு என்று எனக்கு நிர்ணயிக்க முடியவில்லை அப்படின்னு சொன்னா we can say it's a confusion அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த பக்கம் போகணுமா அல்லது இந்த பக்கம் போகணுமா எனக்கு தெரியல அப்படின்னா நான் குழம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். I don't know which direction I have to go. எந்த பாதையில எனக்கு போகணும் அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த குழப்பம்னு வரணும்னாலே நம்ம கிட்ட ஆப்ஷன்ஸ் அப்படின்னு இருக்கணும், சரியா? அதுவும் ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு பாதையில எந்த பாதை போகணும் அப்படின்றதுக்கு பேரு குழப்பம்தான். ஒரு சிலர் வச்சிருப்பான் பாருங்க, பத்து பாதையை வச்சிருப்பான், சரியா? இந்த பத்து பாதையை வச்சுக்கிட்டு நடுவுல உட்காந்துருப்பான். என்னடா பண்ணிட்டு இருக்க? குழம்பிட்டு இருக்கேங்க. என்னடா, ஏன் எந்த டைரக்ஷன்ல போகணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு. So this we call it as the confusion அப்படிங்கிற ஒரு விஷயம். எனக்கு தப்பா தப்பான வழி போறவனுக்கு கன்ஃபியூஷன் வராது, ரைட்டான வழியில போயிட்டு இருக்கிறவனுக்கு கன்ஃபியூஷன் வராது. எது தப்பு எது சரின்னு தெரியல அப்படின்னு உட்காந்துட்டு இருக்கிறவனுக்கு, when he is not in an action, அப்போ வந்து நமக்கு கன்ஃபியூஷன் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரியா? இப்ப இந்த கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது ஏன் அது வந்து டிசிஷன் மேக்கிங்ல வருது. மெயினா வந்து எந்த முடிவை நான் எடுக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வந்துருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, அப்போ கன்ஃபியூஷன் இல்லாம எப்படி இருக்கும்? ஆ சரி, கன்ஃபியூஷன் ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலேஜ் வந்து கம்மியா இருக்கு. இப்போ சிம்பிளா வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆர்டாஸ் தானே I think, ஆர்டாஸ் ஸ்வாட் ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஸ்கில் ட்ரைனர்ஸ் எல்லாம் வந்து இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொன்னா ஸ்ட்ரென்த்து வீக்னஸ். ஒரு இந்த பாதையில போகணுமா இந்த பாதையில போகணுமான்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, அந்த எந்த பாதையில போகணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த பாதையில போறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் உனக்கு இருக்கா? இந்த பாதையில போறதுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த் உனக்கு தேவை? உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உன்னுடைய வீக்னஸ் என்ன? அப்ப இந்த பாதையில போக முடியுமா என்னால அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசி அப்படிங்கிறான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை வந்து அனலைஸ் பண்ண சொல்றான். அப்போ உன்னால டிசிஷன் எடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோடிட்டு காட்டுறதுக்காக அவன் சொல்றான். நெக்ஸ்ட் ஓடியில வந்து த்ரெட்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸை வந்து அவன் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸ்ங்கிறான், சரியா? ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொன்னா இந்த வழியா போனா என்னென்ன நன்மைகள் உனக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த வழியா போகும்போது என்னென்ன அபாயங்கள் அங்க இருக்கு, அதே மாதிரி இந்த வழியா போகும்போது என்னென்ன நன்மைகள் இருக்கு, அபாயங்கள் இருக்கு, இந்த வழியா போகும்போது எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வேணும், எனக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, வீக்னஸ் இருக்கு. இதுதாங்க. இதை நீ வந்து கரெக்டா நீ ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்னா, அப்ப என்னுடைய ஸ்ட்ரென்த்துக்கு, அப்போ ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா இங்க பயங்கரமான அட்வான்டேஜஸா இருக்கும், ஆனா போறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் எனக்கு இருக்காது. இங்க அட்வான்டேஜ் பாதி தான் இருக்கும், ஆனா ஸ்ட்ரென்த் இருக்கும். பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லை, அதுக்கு ஒண்ணும் பரவாயில்ல, இதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அங்க போயிட்டு ஒண்ணுமே கிடைக்காது, ஏன்னா எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லையே, போகவே முடியாது. So this is the way நீங்க அனலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. So we have to compromise அப்படின்றத பண்ணி தாங்க ஆகணும். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு நட்டுக்க நின்று குழம்பிட்டு தான்டா இருப்ப நீ. We have to விட்டு கொடு. எதை விட்டு கொடுத்தா எனக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்குமோ அதை செலக்ட் பண்ணிட்டு மீதியை விட்டு கொடுத்துரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கலா உனக்கு கன்ஃபியூஷன் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைஃப் ஸ்கில் ட்ரைனர்ஸ்லாம் வந்து நிறைய கிளாஸஸ்லாம் எடுப்பாங்க. சரியா? இதுக்கு பேரு வந்து ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு பேர். But I say that it is impossible for anyone to take the decision even after this SWOT analysis. ஏங்க இவ்வளோ அழகா சொல்லி கொடுத்துட்டீங்கல்ல, அப்போ ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னன்னு பார்த்துட்டோம், அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்துட்டோம். அப்போ நம்மளா ரிசர்ச் பண்றோம், அந்த பாதையை ரிசர்ச் பண்றோம், அப்போ ஃபைனலாக ஈஸியாக எடுத்துடலாம்ல அப்படின்னா முடியாதுங்கிற. ஏன்பா முடியாதுங்கிற அப்படின்னா, உனக்கு உன் ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னன்னே தெரியாது. ஆமா இல்ல, எனக்கே எனக்கு பல பல நேரங்களில் கன்ஃபியூஸ் ஆயிடுது. அப்ப என் ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னன்னு எனக்கு கன்ஃபியூஷன்ல தானே இருக்கேன். அப்புறம் இந்த வழியில போனா என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, என்னென்ன த்ரெட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுலயும் கன்ஃபியூஷன் வரும். என்னய்யா சொல்றீங்க? ஆமா, வரத்தான் செய்யும். ஏங்க என் ஸ்ட்ரென்த் என்ன என் வீக்னஸ் என்னன்னு எனக்கு எப்படி தெரியாதுன்னு நீங்க சொல்றீங்க? தெரியும் தான். யாருக்கு தெரியும்? நீ சம பாவனையில இருந்தா தெரியும், லவ்ல இருந்தா தெரியும், நீ அடிக்ஷன்ல இருந்தா உனக்கு என்ன தெரியும்? எங்க ஒரு பொருள் வந்து உனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருச்சு, அப்போ அந்த பொருளுக்கு உண்டான தகுதி எனக்கு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு நீ நியூட்ரல் மைண்ட்ல யோசிச்சு பார்த்தா தானே தெரியும். ஆனா அந்த அடிக்ஷன்ல யோசிக்கும் போது உனக்கு தகுதியே இருக்காது. ஆஹா, நான் முட்டி மோதி நான் எப்படியாவது நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் போய் வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு தானே சொல்லுவேன். ஆஹ் எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்க அப்படின்னு தான் சொல்லுவேன். நீ நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேமே, ஒரு ஒரு பெண்ணிடம் ஒருவன் மயங்கி விட்டான் என்றால் அவளுடைய பிளஸ் மட்டும் தான் அவளுக்கு தெரியும், அவளுடைய மைனஸ் தெரியவே தெரியாதுன்னு நம்ம சொன்னமே. அப்போ உங்களை அடிக்ட் ஆயிட்டா அப்படின்னு சொன்னா புத்தி தான் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டேனே. அப்ப ஸ்ட்ரென்த் என்ன வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தி வேலை செய்யணும். புத்தி வேலை செய்யணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ அடிக்ஷன் இல்லாம இருக்கணும் அப்படின்றது தான் மேஜர் ஃபேக்ட். அல்டிமேட்லி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் வந்து லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருக்கிறது அப்படின்னு தான் ஆன்சரா வரப்போகுது. But anyway to have a depth in our understanding நம்ம திரும்ப திரும்ப இதை மாதிரி பேசிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லியிருக்கேன், கன்ஃபியூஷனுக்கு உண்டான ரூட் எங்க இருக்கு அப்படின்னு.
என்ன பேசுனீங்கன்னா கடவுள் பாப்பாரு ரெட்டிப்பா.
கன்ஃபியூஷனுக்கு உண்டான ரூட் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா புத்தி வேலை செய்யாததுல இருக்கு. புத்தி வேலை செய்யாததுக்கு ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிற வரைக்கும் வேலை செய்யாது. So the addiction and aversion, the likes and dislikes is root cause for the confusion அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த கன்ஃபியூஷனை நீங்க வந்து எலிமினேட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும்? புத்தி எல்லாம் எல்லாருக்கும் இருக்கு. புத்தி வந்து கம்மியாலாம் இறைவன் எல்லாம் கொடுக்கல. புத்தியை வந்து நம்ம லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கிறதுனால நாம தான் வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறோம், கம்மி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையே தவிர புத்திக்கெல்லாம் நான் வந்து போராட வேணாம். நீங்க விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பதற்கு முயற்சித்தால் அனைத்தையும் இறைவன் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளும் வல்லமை உங்களிடத்தில் வந்தால் அனைத்தையும் சுவையாக ரசிப்பேன், எது நடந்தாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியுண்டான்ற அந்த சம பாவனா ஃபீல் உங்ககிட்ட இருந்ததுன்னா, விளையாட வந்திருக்கேன், விளையாட்டுல என்ன டிசிஷன் வேணா என்னால கரெக்டா எடுக்க முடியணும்னா அது விளையாட்டுன்னு புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் மாயான்னு புரிஞ்சுக்கணும். என்ன நடந்தாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியுங்கிற அந்த ஃபீல் ஸ்ட்ரென்தன் ஆகணும். அந்த ஸ்ட்ரென்த் இருந்தது அப்படின்னா சமபாவனைக்குள்ள என்ட்ரி ஆவீங்க. அந்த சமபாவனைக்குள்ள என்ட்ரி ஆகும்போது புத்தி வேற லெவல்ல ஒர்க் பண்ணும். அப்போ உனக்கு ரியல் ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும், வீக்னஸ் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் நீ எடுக்கிற டிசிஷன் அப்ப கூட மேக்சிமம் சரியா இருக்கும்னு தான் நான் சொல்லுவேனே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இந்த உலகத்துல எதுக்குமே கிடையாதுங்க. பட் அவன் அதை பத்தி கவலைப்பட போறது இல்லை. Let us go, let us enjoy. அவன் தான் பலனை பற்றி கவலைப்படாம தானே போக போறான். ஸோ தேர்ஃபோர் அவனுக்கு கன்ஃபியூஷனே இல்லாம ஒரு டிசிஷன் அவனால எடுக்க முடியும். Because he has got an idea, he has brilliantly working his brain. But decision எடுத்ததுக்கு அப்புறம் தப்பாயிடுச்சுன்னா உட்காந்து அழ போறது இல்லை. ஓகே, what next? அதுல ஏதாவது லேர்ன் பண்ணிக்க முடியும்னா லேர்ன் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அவன் போய்கிட்டே இருப்பானே தவிர உட்காந்து நட்டுக்க உட்காந்துக்கிட்டு குழம்பிட்டு அழுது கொண்டு இருப்பது என்பது அவனிடத்தில் இருக்கவே இருக்காது. Whether it's right or wrong, that doesn't matter for me. எனக்கு என்னால எனக்கு இப்ப இருக்கிற இந்த நாலேஜுக்கு நான் எதை செய்யணுமோ அதை செஞ்சு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷன்ல வண்டி போயிட்டே இருக்குமே தவிர நிக்காது அப்படின்னு சொல்ல வரேன். சரியா? இதுதான் நீங்க எல்லாரும் சொல்லியிருப்பீங்க. The likes and dislikes is the root cause for the confusion. So elimination of the likes and dislikes alone is the solution அப்படிங்கிற அடிப்படையில இதுக்கு நம்ம எக்கச்சக்கமான கிளாஸஸ் நம்ம பார்த்தாச்சு. ஒரு மனிதனின் சுகத்தையும் துக்கத்தையும் நிர்ணயிப்பது அவனுடைய ஆட்டிடியூட் மட்டும்தானே தவிர உண்மையில் சூழல்கள் அல்ல. So what exactly is the right attitude அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆல் is taste, உலகத்தில் உள்ள அனைத்தையும் ஒரு சுவையாக சமமாக அனுபவிக்கும் வல்லமை ஒருவனுக்கு வந்துச்சா, that is the exactly the right attitude அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எது அதாவது கர்ம வினையெல்லாம் ரொம்ப தாண்டியே போயிடலாம். ஆல் is டேஸ்ட்குள்ள வந்துட்டீங்கன்னா பயம் அப்படிங்கிறது கடுகளவு கூட இருக்காதுங்க. மாயா எல்லாமே ஒரு மாயா தானே, விளையாட்டா பாரு அப்படின்னு சொல்லியாச்சு. என்னைக்கு ஒரு நாள் செத்து தானே போக போற, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்துட்டு போவோமேங்க. நோபடி கேர், அதாவது நாளைக்கே அதாவது எழுபது வயசு கூட கேரண்டி கிடையாது. ஆவரேஜ் இந்தியன் வயசு அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா I think மேலுக்கு செவன்ட்டி போட்டிருப்பான்னு நினைக்கிறேன், ஃபீமேலுக்கு அதை விட கம்மியாக போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். But there is no guarantee even up to that.
அப்ப இருக்கிற அதுவே it's an indication that it is a maya. அப்ப இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறதுல என்ன கஷ்டம் என்று முழுமையான தெளிவோடு விருப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஒவ்வொரு விருப்பும் ஒவ்வொரு வெறுப்பும் சிறைச்சாலை என்று நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். எ கண்டிஷன் லைஃப், இப்படி இருந்தா தான் நான் சந்தோஷப்படுவேன், இப்படி இருந்தா எனக்கு பிடிக்காது, எனக்கு கணவன் இரு இருந்தாதான் எனக்கு, இல்லைன்னா என்னால வாழ முடியாது. அதுவும் சில இல்லாஜிக்கலான ரீசன்ஸ் எல்லாம் இருக்குங்க. என்னால அதை நான் ஒரு நாள் கொஸ்டினாவே வச்சிடுறேன். காரணமே இல்லாமல் அடிக்ட் ஆவதன் காரணம் என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குங்க. எனக்கு என்னன்னு தெரியல. ஏங்க, ஒருத்தன் சே ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணிக்கு அடிக்டா இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு ஒரு போதை கொடுக்குதுப்பா, அந்த போதைக்காக அது எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஏத்துக்கிறான். ஆஹ் கணவன் மனைவி அடிக்ஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் மனைவி கணவன் வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான். ஆனாலும் அவன் வந்து கூடவே வாழ்ந்துட்டு இருப்பா. கேட்டா இல்ல அவளுக்கு வந்து செக்ஸ்ல அடிக்ஷன்ப்பா, அது இல்லாம வாழ முடியாது, அது கிடைக்குது இல்ல, அதை வச்சுக்கிட்டு அதை தாங்குறா. என்னத்தையோ ஒரு ரீசனை சொல்றாங்கன்னா கூட ஏத்துக்கலாங்க. ஆனா ஒரு சில கேசஸ் இருக்கு பாருங்க, அங்க என்னடா கிடைக்குதுன்னா ஜீரோ. அதாவது குடிக்கிறவனுக்கு போதை கிடைக்குதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அங்க ஏன்டா அங்க போய் அடிக்ட் ஆயிருக்க அப்படின்னா, அங்க உனக்கு என்ன கொடுத்தது, அது என்ன கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நீ அடிக்ட் ஆயிருக்க அப்படின்னு கேட்டா, என்ன கொடுத்தது என்ன கிடைச்சது, ஒண்ணு மண்ணு இருக்காது, ஜீரோ. ஆனாலும் அடிக்ஷன்ல இருப்பான். அதுதாங்க அறியாமையில் மிகப்பெரிய விந்தை. அதை இன்னொரு நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இன்னைக்கான கேள்விக்கு வந்து it's very simple. Addiction and அவர்ஷனுடைய டேஞ்சரை புரிஞ்சுக்கோங்க. விருப்பு இருந்தா கண்டிப்பா வெறுப்பு வரும். விருப்பு வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னா ஆசையிலிருந்து காமம், காமத்திலிருந்து மோகம், மோகத்திலிருந்து நினைவு தடுமாற்றம் கண்டிப்பா ஏற்படும். புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யலைன்னா அதுக்கு பேரு கன்ஃபியூஷன். கன்ஃபியூஷன் முத்துச்சுன்னா அதுக்கு பேரு ஸ்ட்ரெஸ். அது இன்னும் முத்துச்சுன்னா டெப்ரெஷன். அதுக்கப்புறம் ஃபைனலி பைத்தியம் அப்படிங்கிற ஒரு பட்டத்தோட முடிக்க வேண்டிய ஒரு அவல நிலை நமக்கு ஏற்படுகிறது. ஸோ அல்டிமேட் ரூட் நாம சமபாவனைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் ஆன்சர். பியூர் லவ்ல இருந்தா இந்த ப்ராப்ளம் எதுவும் வராது.